بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله أما بعد فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي அன்புக்குரிய வேளாண் பெரியார்களே சகோதரர்களே இன்றைய தினம் ரமலான் உடைய ஏழாவது நோன்பை நோற்றவர்களாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம் அகில இலங்கை ஜம்ஐயத்து உலமா கல்முனை கிளையினூடாக புனித ரமதானுடைய இஃப்தாரினுடைய நச்சிந்தனை என்ற பெயரில் தொனிப்பொருளில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பினூடாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டு வருகின்றன அஹமதுல்லா அந்த வகையிலே இன்றைய தினம் குர்ஆனுடைய சிறப்பும் இந்த குரானுடன் எங்களுடைய தொடர்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற விடயங்களையும் பற்றி பார்க்க இருக்கின்றோம் அன்புக்குரிய சகோதரர்களே பெரியார்களே அல்லாஹு தாலா குரானிலே ரமலானுடைய மாதத்தை பற்றி சொல்லுகின்ற போது ஷஹ்ரு ரமலான் அல்லது உன்ஜில் அஃபிஹின் குர்ஆன் ஆன் ரமலானுடைய மாதம் அது குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட மாதம் குரானை கொண்டு அல்லாஹு தாலா பெருமதிமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்தி காட்டுகின்றான் அன்பாந்தவர்களே சகோதரர்களே பெரியார்களே இந்த ரமலானுடைய மாதத்திலே இந்த குரானை இறக்கி வைப்பதன் மூலம் அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்தி இருக்குகின்றான் இந்த குரானுடன் எதுவெல்லாம் இணைகின்றதோ எதுவெல்லாம் சேருகின்றதோ யாரெல்லாம் தங்களுடைய தொடர்புகளை உண்டாக்கி கொள்கின்றார்களோ இந்த குரானை தன்னுடைய வழிகாட்டியாக யாரெல்லாம் எடுத்துக்கொள்ளுகின்றார்களோ அவைகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மனிதர்கள் அவர்களை அல்லாஹு தாலா உயர்த்தி விடுகின்றான் அன்பாந்தவர்களே இந்த குரான் ரமதானுடைய மாதத்திலே இறங்கியது இதனால் இந்த ரமதானுடைய மாதம் சிறந்த ஒரு மாதம் இந்த ரமதானுடைய மாதத்தில் லைலத்துள் கதருடைய இரவிலே இந்த குர்ஆன் இறங்கியது இதனால் அந்த லைலத்துள் கதருடைய இரவு மிகவும் சிறந்த இரவாக இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா குரானிலே குறிப்பிடுகின்றான் அன்புக்குரிய சகோதரர்களே நேயர்களே அல்லாஹு தாலா குரானிலே சொல்கிறான் இந்நூஃபி லைலத்து கதிர் ஒம அது லைலத்துல் கதிர் நாங்கள் இந்த குரானை லைலத்துல் கதருடைய இரவிலே இறக்கி வைத்தோம் இந்த இரவு எந்த அளவுக்கு பெருமதியானதென்றால் லைலத்துல் கதிரி ஹயரும் மின் அல்பிஷர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று வருடங்கள் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவாக இருக்கின்றது அன்பார்ந்தவர்களே சகோதரர்களே இந்த லைலத்துல் கதிருடைய இரவுடைய விடயத்திலே அல்லாஹுதாலா இந்த சூறாவில் ஐந்து வசனங்களை வைத்திருக்குகின்றான் இந்த ஐந்து வசனங்களிலும் ஒவ்வொரு வசனத்திலும் இந்த இரவை அல்லாஹ் சுட்டி காட்டுகின்றான் அன்பாந்தவர்களே சகோதரர்களே எனவேதான் இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த குரான் இறங்கிய அந்த இரவாகிய இந்த லைலத்துள் கதருடைய இரவு சிறந்த இரவாக இருக்கின்றது அன்பாந்தவர்களே இந்த குரான் வானத்தில் இருந்து அல்லாஹு படத்தில் இருந்து கொண்டு வந்தவர் ஜிப்ராயில் அலைஹி சலாத்து வசலாம் அதனால் அல்லாஹூ தாலா சையீதுல் மலா இக்கா மலக்குமார்களுடைய தலைவர் என்பதாக அல்லாஹு தாலாக்கி வைத்திருக்கிறான் நசல் அபிஹி ரூஹுல் அமீன் நம்பிக்கையான ஹதரத் ஜிப்ரால் அலஹி சலாத்து வசலாம் அவர்கள் இந்த குரானை கொண்டு வந்தார்கள் இந்த குரான் கொண்டு வந்து கொடுக்கப்பட்ட மனிதர் முஹம்மதே முஸ்தபா சல்லாஹு அலஹி வசல்லமன் அவர்கள் அவர்கள் ஹாத்தம் அம்பியா ஐவல் முரசலீன் சையீதுல் அம்பியா ஐவல் முரசலீன் நபிமார்கள் ரசூல்மார்களுடைய தலைவராக அல்லாஹு தாலா ஆக்கினான் அன்பாந்தவர்களே இந்த குரான் முதல் முதலாக இறக்கப்பட்ட பூமி மக்காவுடைய பூமி அல்லாஹு தாலா சொல்கிறான் லல்லதி பிபக்கத்த முபாரகா இந்த மக்காவுடைய பூமி பரக்கத்துகள் நிறைந்த பூமி அல்லாஹுடைய ரஹமத்துகள் பரக்கத்துகளால் சூழ்ந்த பூமி எனவே அன்பாந்தவர்களே குரானோடு சேர்கின்ற குரானோடு தொடர்பு பெறுகின்ற அனைத்து விடயங்களும் சிறந்த விடயங்களாக இருக்கின்றன சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுக்கு வகை இறங்கக்கூடிய நேரத்திலே அந்த வகையை எழுவத எழுதுவதற்காக வேண்டி நபி அலஹி சலாத்து வசலாம் ஜெயித் புன் சாபித் ரதி அன்ஹு அவர்களை பொறுப்பாக்கி இருந்தார்கள் இவர்கள்தான் குரானுடைய வசனங்களை எழுதுவார்கள் அன்பாந்தவர்களே நபிசல்லாஹூ அழகி வசல்லம் அவர்களுக்கு பலவிதமான கடிதங்கள் வரும் அது பலவிதமான பாசைகளில் வரும் அந்த நேரத்திலே நபிசல்லல்லாஹூ அழகி வசல்லம் அவர்கள் புனு சாபித் ரதி அல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள் நீங்கள் சுரியானி பாசையை கற்றுக்கொள்ளுங்கள் என்றார்கள் அன்பாந்தவர்களே புனு சாபித் ரதி அல்லாஹு அன்ஹு இந்த குரானோடு உள்ள தொடர்பின் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு எவ்வளவு விசாலமான ஒரு ஞாபக சக்தியை கொடுத்தான் என்றால் அறிவு திறனை கொடுத்தான் என்றால் கிட்டத்தட்ட பதினேழு நாட்களில் அந்த சுரியானி பாசையை கற்றுக்கொண்டார்கள் இந்த குரானுடைய பறக்கத்தின் மூலமாக அது மாத்திரமில்லை அப்பாஸ் அப்பா சரதியல்லாஹ்வான் குரானோடு அதிகமான தொடர்புள்ள மனிதர் ரயீசுல் முஃபஸின் குரானுக்கு விரிவுரை சொல்லக்கூடியவர்கள் வியாக்கியானம் செய்யக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் தலைவராக மாறுகின்ற அளவுக்கு சிறந்த குரானுக்கு விளக்க உரை சொல்லக்கூடிய மனிதராக அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதி அல்லாஹூ அவர்கள் இந்த குரானோடு கொண்ட தொடர்பின் காரணமாக மாறினார்கள் ஒரு தடவை சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்கள் பாதையால் நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் அபு முசாத் அஷ் அரிய ரதி அல்லாஹூ அவர்கள் தன்னுடைய வீட்டிலே இருந்து கொண்டு குரானை ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள் அந்த நேரத்திலே நபி அலஹி சலாத்து வசலாம் தன்னோடு இருந்த ஒரு சஹாபியிடத்தில் சொன்னார்கள் இந்த அபு முசா லஷ் அரி ரதி அல்லாஹ்வான் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சிறந்த ஒரு குரல் வளத்தை கொடுத்திருக்கின்றான் அந்த சஹாபியிடத்தில் சொன்னார்கள் தீ த அலி தாவூத் அபூ முசாவே ரதி அல்லாஹ்வான் நீங்கள் அல்லாஹு தாலா ஹதரத் தாவூத் அலஹி சலாத் வலாம் அவர்களுக்கு கொடுத்த அழகிய குரலை போன்று அழகான ஒரு குரல் நீங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றீர்கள் என்ற நன்மாராயத்தை சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் தாவூத் அலிஹி சலாத் வசலாம் அவர்களுக்கு சொல்லி காட்டினார்கள் ஆகவே அன்பாந்தவர்களே சகோதரர்களே பெரியார்களே நேயர்களே நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும் இந்த குரான் இறக்கப்பட்ட சமுதாயம் உம்மத்தினர்கள் நாங்கள் எங்களுக்கும் இந்த குரானுக்கும் இடையில் எவ்வளவு தொடர்புகள் இருக்கின்றது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும் ரமதானுடைய காலம் குரானுடைய மாதம் ஏழு தினங்களை நாங்கள் கழித்திருக்குகின்றோம் இந்த ஏழு தினங்களில் குரானுடைய பகுதியில் நாங்கள் எவ்வளவு நாங்கள் ஓதி முடித்திருக்கின்றோம் என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும் அன்பாந்தவர்களை சகோதரர்களே பெரியார்களே ஏனென்றால் என்னுடைய முன்னோர்கள் சலஃபு சாலிஹீன்கள் அல்லாஹுக்கும் அவர்களுக்கும் மத்தியில் நெருக்கம் அதிகமாக இருந்த அவுளியாக்கள் இவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சற்று புரட்டி பார்ப்போமாக இருந்தால் அவர்களுக்கும் குரானுக்கும் உள்ள தொடர்பு மிக அதிகமாக இருந்தது இன்றைய காலத்திலே எங்களுக்கும் எங்களுடைய போன்களுக்கும் மத்தியில் நாங்கள் பாவிக்கக்கூடிய கை தொலைபேசிக்கும் மத்தியில் எந்த அளவு தொடர்பு இருக்கின்றதோ எவ்வளவு அதிகமான நேரங்கள் நாங்கள் அதில் செலவிடுகின்றோமோ இதை போன்றுதான் எம்முடைய முன்னோர்கள் சலஃபு சாலீன்கள் அவர்களுக்கும் குரானுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு இருந்தது எந்த அளவு கண்டால் இஸ்மான்புன் அஃபான் ரதான் சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட சஹாபி சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களுடைய நாவின் மூலமாக இந்த சஹாபியுடைய இந்த சஹாபியுடைய அமலும் இவருக்கும் குரானுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பு எந்த அளவுக்கென்றால் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகின்றார்கள் இவர்கள் ஒரு ரக்கத்தில் முப்பது ஜிசுக்களை கொண்டு முழு குரானையும் ஓதி முடிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார் அல்லாம இமாம் ஷாஃபி ஐயா ரஹிமவுல்லா அவர்கள் நாங்கள் எல்லாம் அறிந்த ஒரு விடயம் அதிகமாக கேட்கக்கூடிய விடயம் ஒரு ரமதானிலே ஒவ்வொரு ரமதானிலும் அறுபது குரான்கள் முடிப்பார்கள் பகலில் ஒரு குரான் இரவு நேரத்தில் ஒரு குரான் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மகுல்லா முழு ரமதானிலும் முப்பது குரான்களை முடிப்பார்கள் இமாம் மாலிக் ரஹிமகுல்லா இமாம் அஹமது முன் ஹம்பல் ரஹிமகுல்லா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குரான்களும் முடிப்பாங்க அன்பாந்தவர்களே சகோதரர்களே இதெல்லாம் ஏன் ஞாபகப்படுத்துறது என்று சொன்னால் இந்த பெரியார்களை போன்று நாங்கள் குரான ஓதவில்லை என்றாலும் குறைந்தது ஒரு ரமதானில் ஒரு குரான் ஒரு நாளைக்கு ஆக குறைந்தது ஒரு ஜிசு நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு முயற்சி செய்ய வேண்டும் குரானோடு எங்கள தொடர்புகளை நாங்கள் உண்டாக்க வேண்டும் அன்புக்குரிய சகோதரர்களை பெரியார்களே இமாம் தாஜுத்தீன் சுபுக்கி ரஹிமுல்லா அவர்கள் இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்களை பற்றி எழுதுகின்றார்கள் இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள் ரமலானுடைய காலத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குரானை ஓதி முடிப்பார்கள் எஹ்திமுல் குரானகுல் யோமின் நஹாரன் ஒயக்ராவுலையில் இந்த சஹரி சுலுசம் மீனல் குரான் ரமதானுடைய காலத்திலே ஒவ்வொரு பகலிலும் ஒரு குரான் முடிப்பார்கள் இமாம் புகாரி ரஹமவுல்லா மூன்று இரவில் ஒரு குரான் முடிப்பார்கள் இப்படிப்பட்ட குரானோடு தொடர்பை அதிகமாக வச்சிருக்கிறாங்க அன்பார்ந்தவர்களை ஏன் அந்த முன்னோர்கள் தொடர்பை அதிகமாக வைத்தார்கள் என்றால் இந்த குரானோடு நாங்கள் தொடர்பு வைப்பதன் மூலமாக குர் ஆனை அதிகம் நாங்கள் பாராயணம் செய்வதன் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையிலே வரக்கத்துகள் உண்டாகும் குரான் எந்த இடத்திலே ஓதப்படுகின்றதோ அந்த இடம் அதில் அல்லாஹுடைய வரக்கத்துகள் இறங்க ஆரம்பிக்கும் ஒரு தடவை அபு பக்கரேபுன் ஐயா ஷஹிமுல்லா அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கின்றார்கள் அந்த நேரத்திலே அவர்களுடைய குடும்பத்தார்கள் அவர்களை பார்த்து அழ ஆரம்பிக்குகின்றார்கள் எங்களை விட்டும் பிரிய போகின்றீர்களே என்ற கவலையிலே அப்போது அவர்கள் அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா தன்னுடைய குடும்பத்தை பார்த்து சொல்லுகின்றார்கள் நீங்கள் யாரும் அழ வேண்டாம் கவலைப்பட வேண்டாம் ஏனென்றால் நான் என்னுடைய இந்த வீட்டிலே ஒரு இடத்தை காட்டி சொன்னார்கள் இந்த இடத்திலே இருந்து கொண்டு கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் குரான்களை நான் பரிபூர்ணப்படுத்தியிருக்கின்றேன் இந்த பதினெட்டாயிரம் குரானுடைய வரக்கத்தின் மூலமாக இந்த வீட்டிலே வறுமை இந்த வீட்டிலே கஷ்டம் இந்த வீட்டிலே பலாய் முசீபத்துகள் எதுவும் வரமாட்டாது நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று அந்த இமாம் அபு பக்கரபூர் ஐயா ஷஹிமுல்லா அவர்கள் விளங்கப்படுத்துகின்றார் எந்த வீட்டிலே எந்த இடத்திலே குரானுடைய பாராயணம் குரானை ஓதுகின்ற பழக்கம் அதிகமாக இருக்குமோ அந்த இடத்திலே அல்லாஹுடைய பறக்கத்துகள் இறங்கி கொண்டிருக்கும் மலக்குமார்களுடைய ரஹமத்துகள் இறங்கி கொண்டிருக்கும் அந்த இடத்திலே வறுமை வரமாட்டாது கெட்ட ஜின் ஷைத்தான்களுடைய ஊசலாட்டங்கள் இருக்க மாட்டாது நிம்மதியான சந்தோஷமான நிலைமை அந்த வீடுகளிலே உருவாகும் அன்பாந்தவர்களே நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும் எங்களுடைய வீடுகளிலே எந்த அளவுக்கு குரான் ஓதப்படுகின்றது என்னுடைய மனைவி என்னுடைய குழந்தைகள் எந்த அளவுக்கு குரானை ஓதக்கூடிய நிலைமையில் இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும் ஆக அன்பார்ந்தவர்களே சோதனை பெரியார்களே இதனால தான் என்னுடைய முன்னோர்கள் அதிகமாக குரானை ஓதினார்கள் அது மாத்திரமல்ல இந்த குரான் என்பது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பேச்சுக்களில் ஆக சிறந்த ஒரு பேச்சு இந்த குரானுடைய வார்த்தைகளை விட சிறந்த ஒரு வார்த்தை இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது அல்லாஹு தாலா சொல்லுகின்றான் அல்லாஹு நஸ்லாஹன் ஹதீசி கிதாபம் முத்தாபிஹம் மசானி அல்லாஹு தாலா அழகான சிறந்த ஒரு பேச்சுடைய அந்த குரானை அல்லாஹு தாலா இறக்கி வைத்தான் இதைவிட சிறந்த ஒரு பேச்சு சிறந்த ஒரு வார்த்தை இதற்கு மேலால் உள்ள ஒரு பேச்சு இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது எந்த என்றால் ஒரு மனிதன் கியாமத்துடைய நாளையிலே மனிதனுக்காக வேண்டி மன்றாடக்கூடிய விடயங்களில் விடயங்கள் இரண்டே இரண்டு விடயங்கள் மாத்திரம்தான் வேறு எதுவும் மனிதனுக்காக வேண்டி மன்றாட மாட்டார் முதலாவது விடயம் அந்த மனிதன் நோற்று நோன்பு இந்த நோன்பு அல்லாஹுவிடத்திலே கியாமத்துடைய நாளையிலே ஒரு அடியானுக்காக வேண்டி மன்றாடும் யா அல்லாஹ் நான் இந்த அடியானை என்னுடைய இந்த நோன்பின் மூலமாக நான் இவரை பசித்திருக்க வைத்தேன் தாகித்திருக்க வைத்தேன் இவருடைய மனோ இச்சைகளை கட்டுப்படுத்த வைத்தேன் நீ இருந்த அனைத்து விடயங்களையும் நான் தடுத்து வைத்திருந்தேன் எனவே எனக்காக வேண்டி அவர் அதனை செய்ததற்காக வேண்டி நீ இந்த அடியானை சுவர்க்கத்தில் நுழையச் செய்வாயாக என்று மன்றாடும் சகோதர சகோதரப்பிரியார்களே இரண்டாவது குரான் குரான் சொல்லும் அல்லா நான் இந்த மனிதன் என்னை ஓதுவதன் மூலமாக என்னை ஓதுவதில் அதிகமான நேரம் ஈடுபட்டதன் மூலமாக இவர் தன்னுடைய தூக்கத்தை தியாகம் செய்தார் இரவு நேரங்களில் நின்று வணங்கிக் கொண்டிருந்தார் தொழுகையிலும் தொழுகை இருந்து கொண்டு என்னை அதிகமாக இவர் பாராயணம் செய்தார் எனவே இவருடைய விடயத்திலே நீ நல்ல முறையில் நடந்து கொள் இவரை சுவர்க்கத்துக்கு நுழைவிப்பாயாக இந்த நோன்பும் குரானும் மனிதனை சுவர்க்கத்தில் கொண்டு சேர்க்கின்ற வரைக்கும் மன்றாடி கொண்டிருக்கும் அன்புக்குரிய சகோதரர்களே பெரியார்களே இந்த குரானுடனான தொடர்பு நாளை கியாமத்துடைய நாளையிலே எங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துகின்றது கியாமத்திலே அல்லாஹு தாலாவிடத்திலே யாருக்கும் இந்த குரானோடு தொடர்புள்ள மனிதனுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்தஸ்தை போன்ற அந்தஸ்து கொடுக்கப்பட மாட்டாது குரானோடு தொடர்புள்ள மனிதனை பார்த்து அல்லாஹு தாலா சொல்லுவான் எரத்தில் கமா குந்தத்தில் ஃபித்துன்யா நீ உலகத்திலே அடியானே எப்படி இந்த குரானை ஓதிக்கொண்டிருந்தாயோ குரானோடு தொடர்பை வைத்து கொண்டிருந்தாயோ இதே போன்று இன்றைய நாளிலும் நீ ஓதுவீராக எந்த அளவுக்கு நீ ஓதி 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 நீ எங்கு கொண்டு போய் முடிக்கின்றாயோ நீ இறுதியாக ஆயத்தை முடிக்கின்றாயோ அந்த இடத்தில்தான் அந்தஸ்து இருக்கின்றது அன்பாந்தவர்களே சகோதரர்களே பிரியார்களே இந்த பாக்கியம் வேற யாருக்கும் அல்லாஹ் கொடுப்பது கிடையாது நாளைய கியாமத்துடைய நாளைய குரானை ஓதிய மனிதன் குரானுடைய வசனங்களை ஓத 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 அவனுடைய அந்தஸ்துகள் உயர்ந்து கொண்டே செல்கின்றன சொன்னார்கள் செல்லு அலைவு செல்லும் இந்த உலகத்தில் ஆக சிறந்தவர்கள் ஹ இருக்கும் அந்த அல்லமல் குரான ஒ அல்லமா குரானை படிக்கிறவங்க குரானை படித்து கொடுக்கக்கூடியவர்கள் குரானோடு தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் அங்குல் குரான் அங்குலுல்லாஹி ஒ ஹாசத்துஹூ சொன்னார்கள் சல்லா அலி சொல்லம் குர்ஆானுடையவர்கள் அல்லாஹுடைய குடும்பத்தினர்கள் ஆக அன்பார்ந்தவர்களே சகோதரர்களே பெரியார்களே இந்த குரானை ஓதுவதென்பது இது மிக பெரும் ஒரு அமல் மிக பெரும் ஒரு இபாதத் ரமதானுடைய காலம் எங்களுடைய அதிகமான நேரங்கள் குரானோடு செலவழிக்கப்பட வேண்டும் ஒன்று நாங்கள் குரானை ஓத வேண்டும் குரானை ஓதுவதில் முயற்சி செய்ய வேண்டும் அதற்காக வேண்டி நேரங்கள் எடுக்க வேண்டும் இரண்டாவது இந்த குரானை கேட்கின்ற விடயத்திலே நாங்கள் நேரங்கள் செலவழிக்க வேண்டும் குரான் ஓதப்படு படுவதை செவிதாழ்த்தி கேட்பதும் மிக பெரும் ஒரு அமலாக இருக்கின்றது ஏனென்றால் யார் குரானுடைய வசனங்களை ஓதுகின்றார்களோ அந்த வசனங்களை தங்களுடைய காதுகளால் கேட்கின்றார்களோ அல்லாஹு தாலா குரானிலே சொல்லுகின்றான் அவர்களுடைய உள்ளங்களில் பலவிதமான மாற்றங்கள் உண்டாகும் யார் குரான் அதிகம் கேட்குகிறார் ஓதுகிறார் அவருடைய உள்ளத்திலே மாற்றம் உண்டாகும் ரமதானுடைய காலம் எங்களுடைய உள்ளத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய காலம் இந்த நோன்பை நாங்கள் நோட்பது வெறுமனே பசித்திருப்பதும் தாகித்திருப்பதும் எங்களுடைய மனோ இச்சைகளை கட்டுப்படுத்தி இருப்பது மாத்திரமல்ல இந்த நோன்பின் மூலம் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும் ரமதானுக்கு முன்னால் என்னுடைய பண்பாடுகளில் என்னுடைய பாவகரமான செயற்பாடுகள் எதுவெல்லாம் இருந்ததோ அவைகளை எல்லாம் நாங்கள் விட வேண்டும் என்னுடைய பண்பாடுகளில் என்னுடைய கெட்ட குணங்கள் எதுவெல்லாம் இருந்ததோ அந்த குணங்கள் விடுபட்டு நல்ல ஒரு மாற்றம் இந்த நோன்பின் மூலம் எங்களுடைய வாழ்க்கையில் உண்டாக வேண்டும் மாற்றங்களில் ஆக முக்கியமான ஒரு மாற்றம் எங்களுடைய உள்ளத்தில் உண்டாகக்கூடிய மாற்றம் அன்பாந்தவர்களே யாரெல்லாம் இந்த குரானை அதிகம் ஓதுவார்களோ குரான் சொல்லுகின்றது இன்னமல் முக்மீன் ஊனல் அது இதா இது அல்லாஹு அல்லாஹூ வஜில முக்மீன்கள் அல்லாஹுவை நம்பி அடியார்கள் அவர்களுக்கு முன்னால் அல்லாஹுடைய சிக்கிர்கள் ஞாபகப்படுத்தப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் நடுங்கும் ஒயா துலியத் அலைஹிம் அவர்களுக்கு முன்னால் குரான் ஓதப்படுமாக இருந்தால் குரானுடைய வசனங்களை அவர்கள் காதினால் மடுப்பார்களாக இருந்தால் ஜாத ஈமானா அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் அல்லாஹுடைய நம்பிக்கை அதிகரிக்கும் அல்லாஹுவின் மீது உள்ள அச்சம் அதிகரிக்கும் அன்பாந்தவர்களே சகோதரர்களே குரானை ஓதுவது எங்களுடைய ஈமானுடைய அதிகரிப்புக்கு மிக முக்கியமான ஒரு விடயம் இரண்டாவது அல்லாஹு தாலா சொல்கிறான் இந்த குரானை ஓதுவதனால் கேட்பதனால் அல்லாஹுவை பயப்படக்கூடிய அடியார்களுடைய உள்ளம் நடுநடுங்க ஆரம்பிக்கும் அல்லாஹுடைய அச்சம் அதிகரிக்கும் அல்லாஹுடைய பயம் அதிகரிக்கும் பாவம் செய்வதற்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போது அந்த பாவத்தை விட்டும் விலகுவதற்குரிய அல்லாஹனுடைய அச்சம் எங்களுடைய உள்ளத்திலே உண்டாகும் குரானுடைய தொடர்பை உண்டாக்குவதால் மூன்றாவது அல்லாஹு தாலா சொல்கரான் இந்த குரானை ஓதுவதனால் சும்ம தலீனு ஜுலூதுகும் ஒ குலூபும் நிதிக்கிறில்லா எங்களுடைய உள்ளம் மிருதுவான தன்மை உள்ளதாக மாறும் எங்களுடைய உள்ளம் மிருதுவானதாக மாறும் அன்பாந்தவர்களே சகோதரர்களே உள்ளம் கல் நெஞ்சமாக இருக்குமாக இருந்தால் அந்த உள்ளத்திலே பாவகரமான சிந்தனைகள் மாத்திரம்தான் இருக்கும் நல்ல விடயங்கள் இறங்க மாட்டாது அல்லாஹனுடைய பயம் இருக்க மாட்டாது அல்லாஹனுடைய சிந்தனை இருக்க மாட்டாது உள்ளம் மிருது விட்டால் நல்ல விடயங்கள் உள்ளத்தில் புக ஆரம்பிக்கும் அன்பாந்தவர்களை சகோதரர்களே அன்பு நபி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக வெளியானவர்தான் அம்மரபிள் ஹத்தாபு ரதி அல்லாஹுவான் கடினமான குணம் கொண்ட ஒரு மனிதராக இருந்தார்கள் கரடுமுரடான உள்ளம் கொண்டவராக இருந்தார்கள் இஸ்லாத்துக்கு முன்னால் அன்பாந்தவர்களே நபியை கொலை செய்வதற்காக வேண்டி வெளியாகி வருகின்றார்கள் வருகின்ற போது செய்தி கிடைக்கின்றது தன்னுடைய சகோதரி இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார் முதலாவதாக இவருடைய விடயத்தை கவனிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தன்னுடைய சகோதரியுடைய வீட்டுக்கு செல்லுகின்றார்கள் நீளமான சம்பவம் கடைசி நேரம் குரானுடைய ஒரு பிரதி அவர்களுடைய கண் பார்வையில் படுகின்றது அன்பாந்தவர்களை சகோதரர்களே குளித்துவிட்டு விட்டு உதவு செய்து வந்து அந்த குரானை படிக்க ஆரம்பிக்கின்றார்கள் கரடு முரடான உள்ளம் கொண்ட மனிதர் கடினமான போக்குள்ள மனிதர் கோபத்தோடு இருக்கின்ற நிலைமை சூரத்து தாகாவுடைய ஆரம்ப வசனத்தை ஓதுகின்றார்கள் அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கிறான் நபியே நாயகமே நாங்கள் உங்களை ஒரு துர்ப்பாக்கிவானாக ஆக்குவதற்காக வேண்டி இந்த குரானை உங்கள் மீது நாங்கள் இறக்கி வைக்கவில்லை இல்லா யக்ஷா அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களுக்கு அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களுக்கு ஞாபக மூட்டுவதற்காக வண்டி தான் இறக்கி வைத்திருக்குகின்றோம் என்ற இந்த குரானுடைய வசனத்தை படிக்குகின்றார்கள் அன்பாந்தவர்களே சகோதரர்களே கரடு முரடான உள்ளம் கொண்ட அந்த உமர் பின் ஹத்தாபு ரதி அல்லாஹ் அவர்களுடைய உள்ளம் மிருதுவாக ஆரம்பிக்கின்றது அழுகின்றார்கள் அழுகின்றார்கள் நபியிடத்திலே செல்லுகின்றார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள் அன்பாந்தவர்களே சகோதரர்களே குரானுடைய சில வசனங்கள் அவருடைய வாழ்க்கையில் மிக பெரும் ஒரு மாற்றத்தை உண்டாக்கியது ஒரு தடவை கோத்திரத்துடைய இவர்கள் வருகின்றார்கள் மக்கள் சொல்லுகின்றார்கள் முகம்மது சல்லல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்கள் மக்களுக்கு ஓதி காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவருடைய பேச்சை நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால் நீங்களும் அவருடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வருவீர்கள் அவருடைய பேச்சை கேட்காதீர்கள் என்று மக்கள் சொல்லுகின்ற போது இவர் நபியுடைய வார்த்தைகள் இந்த குற வசனங்கள் தன்னுடைய காதிலே விழுந்து விடக்கூடாது என்பதற்காக வண்டி தன்னுடைய இரண்டு காதுகளுக்கும் பஞ்சால் அடைத்து விடுகிறார்கள் இப்போது அடைத்து செல்லுகின்ற போது சிந்திக்கின்றார் நான் ஒரு அறிஞனாக இருக்கிறேன் ஒரு கோத்திரத்தினுடைய தலைவனாக இருக்கின்றேன் இவருடைய வார்த்தையின் மூலமாக என்னிலே எந்த விதமான மாற்றமும் உண்டாக மாட்டாது எனவே இவருடைய வார்த்தை இவர் என்ன சொல்லுகின்றார் என்ற விடயத்தை கேட்போம் என்ற எண்ணத்திலே தன்னுடைய காதில் இருந்த பஞ்சை எடுத்துவிட்டு நபியுடைய வார்த்தையை கேட்க ஆரம்பிக்கின்றார் அன்பாந்தவர்களே சகோதர பெரியார்களே அன்பு நபி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் சூரத்துல் இஹலாசை ஓதி காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அஹது அல்லாஹு சமது லம் எலிது அஹது என்ற அல்லாஹுடைய மகத்துவத்தை ஏகத்துவத்தை கொண்ட இந்த சூராவை ஓதி காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த வசனம் அவருடைய காதில் விழுந்ததுதான் தாமதம் உடனே அல்லாஹு தாலா உள்ளத்திலே மாற்றத்தை உண்டாக்கினான் உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் சகோதரர்களே இமாம் புகாரி ரஹிமவுல்லா அவர்களுடைய ஆசான் மிக பெரும் ஒரு மது போதையிலும் கொள்ளை கோஷ்டி தலைவராக இருந்தார்கள் குடிகாரர்களில் உள்ள ஒரு பட்டியலில் இருந்தார்கள் அன்பாந்தவர்களே ஒரு நாள் இரவுடைய நேரம் பாவம் செய்வதற்காக வேண்டி ஒரு இடத்திலே செல்லுகின்றார்கள் ஒரு குரானுடைய வசனம் அலம் அலம்லீனு நிதிக்கிறில்லா ஈமான் கொண்ட விசுவாசிகளே அல்லாஹுடைய பயத்தினால் அல்லாஹுவை அஞ்சக்கூடிய நேரம் உங்களுக்கு இன்னும் வரவில்லையா இந்த ஒரே ஒரு வசனம் அவருடைய காதிலே படுகின்றது உள்ளத்தில் பெரும் ஒரு மாற்றம் மிக பெரும் மாமேதையாக மாறினார்கள் நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும் குரானை கேட்பது குரானை ஓதுவது எங்களுடைய உள்ளத்திலே மிகப்பெரும் ஒரு தாக்கத்தை உண்டாக்கும் மிக பெரும் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் எங்களுடைய ஈமானிலே மிகப்பெரும் ஒரு அதிகரிப்பை உண்டாக்கும் அல்லாஹுடைய அச்சத்தை உண்டாக்கும் எனவே தான் அன்பார்ந்தவர்கள் இதனால தான் எங்களோட முன்னோர்கள் அதிகமாக குரானோடு தொடர்பு அதிகம் வச்சிருந்தாங்க அதிகமாக குரானுக்காக வேண்டி நேரத்தை காலத்தை செலவழிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருந்தாங்க இந்த குரான எங்களுடைய வாழ்க்கையினுடைய வழிகாட்டியாக எங்களுடைய வாழ்க்கையினுடைய தோழனாக நாங்கள் எடுத்து கொண்டால் இதனுடைய பறக்கத்துகளும் இதனுடைய ரஹ்மத்துகளும் மிக விசாலமானதாக இருக்கின்றது எனவேதான் இந்த குரான ஓதுரத்துக்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்ய வேண்டும் ரமதானுடைய காலம் குரானுக்கண்டு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டம் அன்பாந்தவர்களே நபி அலஹி சலாத்து வசலாம் அவங்க சொன்னாங்க யார் குரானை சரளமாக ஓதுகின்றாரோ பார்த்து அழகான முறையில் சரளமாக ஓதுகின்றாரோ இவர் கண்ணியமான மலக்குமார்கள் நபிமார்களோடு இருப்பார் யார் ஒருவர் குரானை சரளமாக ஓத தெரியாது திக்கி தீக்கி கஷ்டத்தோட சிரமத்தோட அனைத்தையும் சுமந்து கொண்டு அவர் குரானுடைய நன்மையை அடைய வேண்டும் குரானோட என்னுடைய தொடர்பை நான் வைத்து கொள்ள வேண்டும் என்ற நன்னோக்கத்தில் ஒருவர் முயற்சி செய்கிறார் ஓதுகின்றார் அதற்காக வண்டி கஷ்டப்படுகின்றார் சொன்னார்கள் செல்லவாகு அழைவு செல்லும் இவருக்கு இரண்டு வகையான கூலி இருக்கின்றது ஒன்று இவர் குரானுடைய எழுத்துக்களை ஓதுவதற்குரிய கூலி இரண்டாவது சிரமத்தோடு கஷ்டத்தோடு சகித்துக்கொண்டு கொண்டு பொறுமையோடு இந்த குரானை ஓதுகின்றாரே இதற்கான ஒரு கூலி எனவே அன்பாந்தவர்களே சகோதரர்களே பெரியார்களே எனவே நாம் குரானை ஓதுவதற்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும் குரானை ஓத தெரியாதா தெரிந்தவர்களிடத்தில் சென்று உலமாக்களை சந்தித்து எனக்கு குரான் ஓத தெரியாது படிச்சு தாருங்கள் கற்றுத்தாருங்கள் என்று கேளுங்கள் அன்பாந்தவர்களை சகோதரர்கள் பெரியார்களே எல்லா உலமாக்களும் தயாராக இருக்கின்றார்கள் அலமதுல்லா அல்லாஹினுடைய உதவியினால் அகில இலங்கை ஜம் ஐயத்துள் உலமா கல்முனை கிளையினுடைய சார்பாக உலமாக்கள் தயாராக இருக்கின்றார்கள் குரானை திருத்த வேண்டும் என்னுடைய குரானிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் நான் அழகிய முறையிலே குரானை ஓதி கொள்ள வேண்டும் என்று சிந்தனை உள்ளவர்கள் இங்கு தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது உங்களுடைய பள்ளிவாசல்களில் இருக்கக்கூடிய இமாம்களை தொடர்பு கொள்ளுங்கள் குரானை படிச்சித்தாருங்கள் என்று கேளுங்கள் அலம்துல்லா அனைவர்களும் தயாராக இருக்கின்றார்கள் குரானுடைய விடயத்தில் அனைவரும் முயற்சி செய்து கொள்வோம் குரானை ஓதக்கூடிய ஒரு சமுதாயத்தை நாங்கள் உருவாக்குவோம் எங்களுடைய வீடுகளிலே எங்களுடைய குழந்தைகளை அதிகமாக குரானோடு தொடர்புள்ளவர்களாக நாங்கள் ஆக்குவதற்கு முயற்சி செய்வோம் எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் இந்த ரமலானுடைய மாதத்திலே அதிகமாக குரானோடு உள்ள தொடர்பை அதிகப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தந்தரல்வானாக இந்த குரானின் மூலமாக அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய அனைத்து பரக்கத்துகளையும் ரஹமத்துகளையும் அனைத்து அல்லாஹுடைய அச்சங்களையும் அடைவதற்குரிய பாக்கியத்தை எம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக வ ஆஹ்ருத் அவானா அனில் அஹமது இல்லாஹி ஆலமீன்